நான் Murugesh Natural liker. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து குறுகிய காலத்தில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து கல்லடைப்பு. அதாவது முக்கியமாக பெண்களை விட ஆண்களுக்கு வந்து அதிகமான ஒரு பாதிப்பு ஏற்படுறது கல்லடைப்பு. அதாவது ஒர்க் பண்ணுற பிளேஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சாதாரண சித்தாள் வேலைக்கு போகிறவங்க கூட சரி அவ்வளோ தூரம் மேலேருந்து கீழே வரணுமா அந்த மாதிரிலாம் சொல்லி வந்து அது மாதிரி சிஸ்டத்தில் வந்து மணிக்கணக்கில் இருக்கிறவங்க கூட இதுக்காக எழுதி போகணுமான்னு சொல்லி, அதாவது நம்ம வந்து சிறுநீரகத்தை வந்து அதாவது யூரின் போகாமல் அடக்கி வைக்கிறது மூலமாக வந்து இந்த சிறுநீரக கல் வந்து அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்துது. பார்த்திங்கன்னா சிறுநீரக கல்லுக்கு வந்து ஒரு சிறந்த மருந்து தாங்க நம்ம பார்க்கக்கூடிய பொங்கல் பூ. பாருங்கள், அதாவது இதுதான் அந்த பொங்கல் பூ. பார்த்திங்கன்னா வந்து இந்த பொங்கல் பூ பார்த்திங்கன்னா சிறுநீரக ப்ராப்ளத்துக்கு, சிறுநீரக எரிச்சல், பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த மருந்து இந்த பொங்கல் பூ. எதனால் இதை பொங்கல் பூன்னு சொல்கிறாங்கன்னா, பொங்கல் ஃபங்க்ஷனோட பாருங்கள் இந்த பூவை பறித்து வச்சு இதை ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க பொங்கல் விடும்போது. அதனால தான் இதை பொங்கல் பூன்னு சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் பூவை நீங்கள் வந்து ரசமாகவும் வச்சு குடிக்கலாம், மற்றபடி இதை வந்து இதனுடைய இலையுடைய இலை சாறுகளையும் எடுத்து குடிக்கலாம். இந்த பொங்கல் பூ பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிறந்த மருந்து. சிறுநீரக கோளாறு, சிறுநீரக எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் சிறந்த தீர்வாக இருக்கும். அதாவது வாரத்தில் ஒரு 3 முறை சிறுநீரக கோளாறு இருக்கவங்க, அதாவது வாரத்தில் காலை காலை வந்து 3 வேளை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். ஸோ இந்த பொங்கல் பூவை மறக்காதீங்க. அதாவது கிராமங்களில் வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த பொங்கல் பூ. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறுநீரக கோளாறு இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பொங்கல் பூவை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது சிறுநீரக கோளாறுக்கு மட்டும் கிடையாது, செரிமானத்தை தூண்டும், பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த தீர்வு. அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து நம்முடைய இரத்த ஓட்டத்தை சீராக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த ஒரே ஒரு மருந்து தீர்வு இந்த பொங்கல் பூ. கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கல் பூவை வந்து எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும், பயன்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட்டை பாருங்கள். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு இயற்கை மருத்துவத்தோடு சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான இயற்கை மருத்துவத்தோடு சந்திக்கலாம். அதாவது நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனை குறைச்சிட்டு இயற்கையான மருந்துகளை எடுத்து உங்களுடைய ஆயுளை பெருக்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். அதனால் வந்து இங்கிலீஷ் மெடிசனை வந்து தவிருங்க. இதுபோல் இயற்கை மருந்துகளை சாப்பிடுங்க. டைம் எடுக்கும், அலைச்சல் தான் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை அதிகமான நாட்கள் வாழக்கூடிய வகை செய்யும். அதனால் இயற்கையை ஆதரிப்போம், இயற்கையை காதலிப்போம், இயற்கை மருத்துவத்தை பின்பற்றுவோம், ஆயுளை பெருக்குவோம். நன்றி.